திருமந்திரம் ஒரு மாதிரி கேட்டால் போதும், அருட்பா ஒரு மாதிரி கேட்டால் போதும், வினை தீரும். உன்னை விடுமா? கேட்க விடுமான்னு ரசிப்பியா நீ? இல்லை சான்றோர்கள் பேச்சை கேட்பியா? இல்லை ஞானிகள் பாடலை கண்டு அவர் வணங்குவியா? தினம் அருட்பாவை தொட்டு பாப்பியா? திருக்குறளை படித்து பாப்பியா? திருமந்திரத்தை உற்று பாப்பியா? உனக்கு எந்த உணர்வு வரும்? நீ செய்த பாவம் உனக்கு அந்த உணர்வு வரதான் செய்யும். உனக்கு என்ன விமோச்சனம்னா? உனக்கு என்ன விமோச்சனம்? உனக்கு விமோச்சனமே சுடுகாடு தான். நான் அப்ப எங்களுக்கு விமோச்சனம் என்னைக்கு நீ சொன்னபடி கேட்பாய்? அன்னதானம் செய்யணும்னு சொன்னிய செய்தியா? காலையில பத்து நிமிஷம் நாமத்தை சொன்ன செய்தியா? இல்லை பூஜை செய்ய நேரம் இல்லை, இடம் இல்லை, அவசியம் இல்லையா? குடிக்கும் போது அகத்தீஸ்வரா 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 அகத்தியா குளிக்கி, சாப்பிடும் போது அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரான்னு சாப்பிடு. பஸ்ஸில் போகும்போது இந்த எல்லாம் உட்காந்து புதுசாக கதை புத்தகம் படிச்சுட்டு இருப்பான். படிக்காதே, கண்ணுக்கு கெடுதல் வேற. நீ பேர கண்ணை மூடிட்டு அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா அகத்தியான்னு சொல்லு. புண்ணியவன் நாமத்தை சொல்லிட்டே இருக்குது பூஜை தான். என்ன அகத்தீஸ்வரன் வாசகம் பெருசாக கட்டுனா எல்லோரும் கடைப்பிடிக்கிறது லெகுவாக கடைப்பிடிக்க கொள்கையை சொல்லியிருக்கிறோம், நாங்கள் செய்திருக்கோம்.